பிக் பாஸ் தமிழ்னு சொன்னதும் நம்ம மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது கமல் அண்ட் விஜய் சேதுபதி. ரெண்டு பேருமே சினிமாவில் பெரிய லெஜெண்ட்ஸ் தான். ஆனால் பிக் பாஸ்ல அவங்க சினிமா ஹீரோ இல்லை, அவங்க ஜஸ்ட் ஒரு ஃபேஸ், அவ்வளோதான். பிக் பாஸ் தமிழ் ஸ்டார்ட் ஆனப்பவே மக்களுக்கு இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. 24 மணி நேரம் ஒரு ரூம்குள்ளே கேமராவை வச்சு பார்க்கறது, இது சீரியலும் இல்லை சினிமாவும் இல்லை, இது நம்ம லைஃப் மாதிரி இருக்கும்னு சொல்லி ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணாங்க. அந்த கியூரியாசிட்டி தான் பிக் பாஸோட மொத வெற்றி. தமிழ்நாட்டு ஜனங்க ரொம்ப எமோஷனல் டைப் ஆடியன்ஸ். ஒரு கண்டெஸ்டன்ட் கஷ்டப்பட்டா, அழுதா, தள்ளி நின்னா உடனே சிம்பத்தியில் எமோஷனல் ஆயிடுவாங்க. இதுதான் மொதல் சீசன் பிக் பாஸ் ஹிட் ஆகுறதுக்கு பெரிய காரணம். வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் உட்காந்து பிக் பாஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்த ஆளு நல்லவன், இந்த ஆளு கெட்டவன், இந்த பொண்ணு ஓவரா நடிக்கிறா, இந்த பையன் பாவம்னு. டீ கடை, bus stand, office lunch break, college canteen எல்லாத்துலேயும் பிக் பாஸ் தான் டாப்பிக்காக இருந்தது. சோஷியல் மீடியாவில் memes, trolls, fan pages, hate pages எல்லாம் வந்துச்சு. அப்போ பிக் பாஸ் ஒரு ஷோ இல்லை, ஒரு டெய்லி ஹேபிட்டாக மாறிடுச்சு. ஆனால் இந்த ஷோவோட உண்மை என்னன்னு அப்போ யாரும் யோசிக்கல. ரியல்னு சொல்கிறாங்க, பட் இது எவ்வளோ ரியல்? ஸ்கிரிப்ட்னு சொல்கிறாங்க, அண்ட் கண்டஸ்டன்ட் யாருமே பொய்யா நடிக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பிக் பாஸோட மெயின் டார்கெட் கண்டஸ்டன்ட் இல்லை, செலிபிரிட்டிஸும் இல்லை. அவங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் தான். நம்ம ஓட் போடுறோம், டிஸ்கஸ் பண்ணுறோம், சண்டையும் போடுறோம். இந்த ஷோ நம்ம கிட்ட இருந்து எடுக்கிறது நம்ம நேரம், நம்ம அட்டென்ஷன், நம்மளோட எமோஷனல் எல்லாத்தையும் தான். இந்த நேரத்தில் நம்ம லைஃப்பில் நடக்கிற ரியல் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் மறந்துடுறோம். ஆனால் பிக் பாஸில் யார் ஃபேக், யார் பாய்சன், யார் எலிமினேட் ஆகுறான்னு அதில் மட்டும் ஃபுல் ஃபோக்கஸாக இருக்கும். அண்ட் கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம் பாவம், ஏன்னா அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க ஸ்ட்ரகிள் ஸ்க்ரீனில் மட்டும்தான். சண்டை போட்ட ஃபுட்டேஜ், அழுத சிம்பத்தி, லவ் ஆங்கிள் இருந்த ரீச், சைலண்டாக இருக்கிறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க வராங்க. அண்ட் ஷோ நடத்துகிறவங்க சண்டையை எடிட் பண்ணி ப்ரொமோட் பண்ணுவாங்க. அவமானத்தை மட்டும் டீசராக போட்டு காமிப்பாங்க. பிக் பாஸ்ல காமிக்கிறது ரியாலிட்டி இல்லை, எடிட் பண்ண ரியாலிட்டி. சேம் சீனை ஒரு ஆங்கிளில் ஹீரோ, இன்னொரு ஆங்கிளில் வில்லன்னு காமிப்பாங்க. இந்த வீக் யார் வில்லன்னு எடிட்டர் தான் டிசைட் பண்ணுவாங்க. பட் பார்க்குற ஜனங்களுக்கு ஆடியன்ஸ் தான் டிசைட் பண்ணுறாங்கன்னு நம்ப வைப்பாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. இந்த ஷோ ரொம்ப நுட்பமாக ஜனங்களுக்கு காமிக்கப்படுது. ஃபேன் வார்ஸ், பாலினம் சண்டை, மொழி சண்டைன்னு சொல்லி ஸ்லோ பாய்சன் மாதிரி போகும். இந்த ஷோவில் ப்ரொடியூசர்ஸ் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. கண்டஸ்டன்ட்ஸ் ஃபேம் அண்ட் பணம் வாங்குறாங்க. இதில் ஆடியன்ஸ்க்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தா டைம் வேஸ்ட், தேவையில்லாத டிப்ரெஷன் அண்ட் ஸ்ட்ரெஸ், இது மட்டும்தான். பிக் பாஸ் பார்க்க ஆரம்பிச்சா நிறைய பேர்னால அதை நிறுத்தவே முடியாது. டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்க தோணும். இது ஒரு அடிக்ஷன் அண்ட் யூத்துக்கு ரொம்ப பெரிய டேஞ்சர். டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் நார்மலாக தெரியும். பிக் பாஸ் நம்மளை அவங்க கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது நல்லாவே தெரியும். ஃபேம்காக என்ன வேணும்னாலும் பண்ணலாம்னு தோணும். நீங்கள் பிக் பாஸ் பார்க்குறது உங்களோட விருப்பம். ஆனால் அதை கண்மூடித்தனமாக பார்க்குறது தான் தப்புன்னு சொல்கிறோம். கொஷன் கேட்க கற்றுக்கோங்க. அடுத்த எபிசோடு பார்க்கும்போது சண்டையை என்ஜாய் பண்ணாமல் எடிட்டிங்கை கவனிச்சு பாருங்க. அப்போது நீங்கள் ஆடியன்ஸாக இருக்க மாட்டீங்க, அப்சர்வராக இருப்பீங்க. அண்ட் பிக் பாஸை விட பெரிய ரியாலிட்டி நம்ம லைஃப் தான். ஸோ அதுக்கு முத ப்ரியாரிட்டி கொடுங்க.
பிக் பாஸோட ஆரிஜின் பற்றி பார்த்தீங்கன்னா, இது முதல்ல ஸ்டார்ட் ஆனது இந்தியாவில் இல்லை. 1999ல் நெதர்லாண்டில் ஸ்டார்ட் ஆன ஒரு ஷோ. அந்த டைமில் இதோட பேர் பிக் பிரதர். அப்போது கான்செப்ட் என்னன்னா, கண்டெஸ்டன்ஸை ஒரு வீட்டில் அடைச்சி அவுட் சைடு வேர்ல்டை கான்டாக்ட் எல்லாம் கட் பண்ணி 24 மணி நேரம் கேமரா வச்சு அப்சர்வ் பண்ணுறது. இது ஒரு சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி ப்ரெசென்ட் பண்ணாங்க. பவர், கண்ட்ரோல், ஹியூமன் பிஹேவியர் எல்லாம் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பார்க்கணுன்னு தான் இந்த ஷோவை மெயினாக ஸ்டார்ட் பண்ணாங்க. யூரோப்பில் இது மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ஏன்னா இது சினிமா மாதிரி ஆக்டிங் இல்லை, இது உண்மையான ஷோன்னு ஜனங்களுக்கு காட்டினாங்க. அதுக்கப்புறம் இந்த ஷோ ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகுது. யூகே, யூஎஸ், ஆஸ்திரேலியா, ஜெர்மனின்னு பல கண்ட்ரீஸில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு கண்ட்ரிலையும் சேம் பேஸ் ஐடியா, ஆனால் லோக்கல் கல்ச்சருக்கு சூட் ஆகுற மாதிரி மாற்றுறாங்க. அப்போவே ப்ரொடியூசர்ஸ் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த ஷோவை உலகத்தில் எங்கே ஸ்டார்ட் பண்ணாலும் ஹிட் ஆகும்னு. அதை கேமரா வச்சு கேப்சர் பண்ணால் எங்கே வேணும்னாலும் ஒர்க் ஆகும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதை இந்தியாவில் 2006 ஹிந்தியில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் பிக் பிரதரோட இந்தியன் வெர்ஷன் தான் பிக் பாஸ். இந்தியாவில் இது பியூர் எக்ஸ்பெரிமெண்ட்டாக பார்க்கல, டைரக்டாக என்டர்டெயின்மெண்ட் ப்ளஸ் ட்ராமாவாக மாற்றினாங்க. இப்படி மாற்றுறதுக்கு என்ன காரணம்னா, இந்தியன் ஆடியன்ஸ் ரொம்ப எமோஷனல் டிரைவன். சண்டை, அழுகை, ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி சென்டிமெண்ட் எல்லாம் ரொம்ப நல்லாவே கனெக்ட் ஆகும். ஸோ கான்செப்ட் சேமாக இருந்தாலும் கண்டென்ட் ரொம்ப மசாலாவாக மாறி போச்சு. பிக் பாஸ் இந்தியாவில் ஸ்டார்ட் ஆன டைமில் இது இந்தியன் மார்க்கெட்டுக்கு செம்மையான பிஸ்னஸாக இருந்துச்சு. இந்தியன் ஆடியன்ஸ் எப்போவுமே எமோஷனல் ஹெவியாக இருக்கும் அண்ட் ட்ராமாக்கு அடிக்டட். ஹிந்தியில் சக்ஸஸ் ஆன உடனே தெலுங்கு, கன்னடா, தமிழ், மலையாளம்னு எல்லா லாங்குவேஜ்லையும் ஸ்டார்ட் பண்ணாங்க. தமிழில் கமல்ஹாசனை ஹோஸ்ட்டாக கொண்டு வந்ததும் அவர் அதில் இருக்க ஸ்ட்ராட்டஜி எல்லாம் புரிஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய சீசனை முடிச்சு கொடுத்தாரு. அண்ட் நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த பிக் பாஸ் ஷோ எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்ம டெய்லி ரொட்டீனை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காலையில எழுந்த உடனே ஃபோன் எடுத்து பிக் பாஸ் ப்ரோமோ பார்க்குறோம், நைட் எபிசோட் கிளிப்ஸ், யார் சண்டை போட்டா யார் அழுதான்னு பார்க்குறோம். ஆஃபீஸ் போனாலும் ஒர்க் கேப்பில் அதே டிஸ்கஷன் தான். வீட்டுக்கு வந்தாலும் டின்னர் டைம்லையும் அதே டாபிக் தான். இப்படி நம்ம லைஃப் ஃபுல்லாக ஒரு ஷோ நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது. இது இப்போ நமக்கு கேஷுவலாக தெரிஞ்சாலும் லாங் டேர்மில் ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா நம்ம மூளைக்கு தினமும் ட்ராமா அண்ட் என்டர்டைன்மெண்ட் வேணும்னு ஒரு ஹேபிட்டை செட் ஆயிடுச்சு. அண்ட் ட்ராமா இல்லைன்னா போர் அடிக்குது. அப்படி ஒரு நாள் பார்க்கலன்னா நிறைய பேருக்கு நார்மல் லைஃப் ரொம்ப டல்லாக தெரியுது. நம்மளோட இந்த மைனஸ் தான் பிக் பாஸோட பெரிய வெற்றி. இந்த ஷோவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாரும் ஜட்ஜாக மாறிடுறோம். நம்ம வீட்டில் உட்காந்துட்டு டீ குடிச்சிட்டு ரிமோட்டை கையில் வச்சுட்டு ஒரு மனுஷனோட கேரக்டரை டிசைட் பண்ணுறோம். இந்த ஆள் நல்லவன், இந்த ஆள் கெட்டவன், இவன் பாய்சன், இவன் பாவம்னு. ஆனால் நம்ம நம்ம லைஃப்பில் இருக்கிற தப்பு, நம்ம ஈகோ, நம்ம கோவம், நம்ம ஜலசி எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு மற்றவங்கள ஜட்ஜ் பண்ணிட்டு உட்கார்றோம். இந்த பழக்கம் ஸ்லோவாக நம்ம ரியல் லைஃப் ரிலேஷன்ஷிப்பில் வருது. வீட்டில் இருக்க ஆளுங்க கிட்ட பொறுமை கம்மியாகுது அண்ட் வேலை செய்கிற இடத்துல சகிப்புத்தன்மை கம்மியாகிறத பார்க்க முடியும்.
ஏன்னா ஸ்க்ரீனில் டெய்லி சண்டையை பார்த்துட்டு நம்மளோட பிரெயின் நமக்கே தெரியாம சண்டை போட ரெடி ஆயிடுது. பிக் பாஸ்ல கமல் அண்ட் விஜய் சேதுபதினு ஹோஸ்டர்ஸை மாத்தினாலும் கேம் ஒன்று தான். எடிட்டிங் தான் பிக் பாஸோட முதுகெலும்பு. ஒரு சின்ன ரியாக்ஷனை ரொம்ப பெருசாக காமிப்பாங்க. பேக்ரவுண்ட் மியூசிக் வச்சு எமோஷன் பில்ட் பண்ணுவாங்க. ப்ரோமோல ஒரு சென்டென்ஸ் கட் பண்ணி போட்டால் அது அடுத்த நாள் முழு அர்த்தம் வேறையா இருக்கும். இது கேம்னு தெரிஞ்சாலும் ஆடியன்ஸ்க்கு இதை பார்க்காம இருக்க முடியல. ஏன்னா இதோட கியூரியாசிட்டி அந்த அளவுக்கு ஜனங்க மனசுல ஸ்ட்ராங்கா இருக்கு. பிக் பாஸ்ல ஆண்கள் வாசஸ் பெண்கள் நரேட்டிவை ரொம்ப கிளியரா செட் பண்ணுவாங்க. ஒரு சண்டை வந்தா அதை தனிப்பட்ட பிரச்சனையா காட்டாம ஜெண்டர் இஷ்யூவா மாத்தி விட்டுருவாங்க. ஆன்லைன்ல சண்டை, கமெண்ட்ஸ்ல சண்டை, ஹேட்ரட் எல்லாம் அதிகமாகும். பிக் பாஸ்க்கு இதுதான் லாபம் அண்ட் சொசைட்டிக்கு இது பாய்சன். சிம்பத்தி கார்டு பத்தி பேச போனா இது பிக் பாஸ்ல ரொம்ப சகஜம். ஒரு கண்டெஸ்டன்ட் ரிப்பீட்டடா அழுதா அவங்க ரொம்ப பாவம்னு ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஆனா யாரு அழுகை உண்மையானது, யாரு ஸ்ட்ராட்டஜின்னு ஆடியன்ஸுக்கு தெரியாது. ஏன்னா அதை எடிட் பண்ணிடுவாங்க. அந்த அழுகை ஸ்லோ மோஷன்ல சேட் மியூசிக்கோட போடுவாங்க. ஆடியன்ஸோட ஹார்ட் மெல்ட் ஆகும், ஓட் போகும். இப்படி எமோஷனை வச்சு டிசிஷன் எடுக்க ட்ரெயின் பண்ணுவாங்க. ரியல் லைஃப்ல கூட நம்ம லாஜிக்கை விட எமோஷனை மட்டுமே நம்ப ஆரம்பிக்கிறோம். இப்போ ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, பிக் பாஸ் பார்க்குற எல்லாரும் ரொம்ப ஸ்மார்ட்னு நம்புறாங்க. இந்த ஷோ நம்மளை ஏமாத்தவே முடியாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, ஷோ நம்ம ப்ரெடிக்ட் பண்றதை வச்சு தான் அடுத்த மூவை செட் பண்ணும். ஆடியன்ஸோட ரியாக்ஷன் தான் அவங்களோட டேட்டா. அந்த டேட்டா வச்சு தான் கண்டென்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ கேம் எல்லாரும் நினைக்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருக்காது. அடுத்த எபிசோடு பார்க்கும்போது ப்ரோமோ பார்க்காம எபிசோடு பார்த்தா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா ப்ரோமோ ஆல்ரெடி மைண்ட் செட் பண்ணிடும். எபிசோடு பார்க்கும்போது நீங்கள் ரியாக்ட் பண்ணுறது ப்ரோமோ வச்சு தான். அண்ட் பிக் பாஸ் தமிழ் ஒரு ஷோ அவ்வளோதான். ஆனால் இது நம்ம லைஃப்க்கு ரோல் மாடல் இல்லை. இது நம்மளை என்டர்டெயின்மெண்ட்டாக யூஸ் பண்ணுது அண்ட் நம்ம வீக்னஸை யூஸ் பண்ணுது. நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு பார்த்தா பிரச்சனை இல்லை. புரிஞ்சுக்காம பார்த்தா அது உங்களுக்கு நீங்களே கொடுக்குற ஸ்லோ பாய்சன். பிக் பாஸை விட பெரிய ரியாலிட்டி நம்ம லைஃப் தான். இந்த ஷோ நம்ம மேலே கண்ட்ரோல் எடுக்கக்கூடாது, அதை நீங்கள் கண்ட்ரோல் எடுக்கணும். அந்த அவேர்னஸ் தான் இந்த ஸ்கிரிப்டோட முக்கிய புள்ளி. இப்போ ஃபைனலாக ஒரு கம்பேரிசன் சொல்கிறேன். ஒரு சீரியலை பார்த்தா அது சீரியல்னு நமக்கு தெரியும். ஒரு சினிமாவை பார்த்தா அது சினிமான்னு நமக்கு தெரியும். ஆனால் பிக் பாஸை பார்த்தா இது ரியல்னு நமக்கு தோணும். அப்படி தோன்றது தான் பெரிய டேஞ்சர். ஏன்னா அது எப்போ நீங்கள் ரியல்னு நம்புறீங்களோ அப்போவே அது உங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுது. ஒரு விஷயம் மட்டும் கிளியராக புரிஞ்சுக்கங்க. பிக் பாஸை கண்மூடித்தனமாக பார்க்காதீங்க. கொஷன் பண்ணுங்க, பவுஸ் பண்ணுங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ரியல் லைஃப் பிரச்சனையை சால்வ் பண்ண பிக் பாஸ் எபிசோடு யூஸ் ஆகாது. நீங்கள் பிக் பாஸ் பார்க்காம இருக்கிறதுனால எதுவுமே உங்களை விட்டு போக போகிறதில்ல. ஆனால் உங்கள் லைஃப்பில் ஒரு வருஷம் மிஸ் ஆச்சுன்னா அது திரும்ப கிடைக்காது. அந்த தெளிவு உங்களுக்கு வந்தாலே போதும். இதுதான் நான் சொல்ல வந்த கடைசி பாயிண்ட். பிக் பாஸை விட பெரிய விஷயம் நம்ம லைஃப். இந்த ஷோ நம்ம மேலே கண்ட்ரோல் எடுக்கக்கூடாது, அதை நீங்கள் கண்ட்ரோல் எடுக்கணும். அண்ட் இந்த வீடியோவை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்ல நினச்சா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.